வெறியார் கருங்கூந்தல் ஆய்ச்சியர் வைத்த உரியார் நறுவெண்ணெய் தான் நுகர்ந்து உண்ட சிறியானை செங்கண் நெடியானை சிந்தித்தறியாதார் என்றும் அறியாதார் கண்டோமே. கடவுளை நம்பினார் கைவிடப்படார் என்பதற்கு இந்த கோயிலே ஒரு சான்று. கிருஷ்ணரின் கொள்ளுப்பேரனான வஜ்னபி பிரஜா என்ற அழியாத கல்லை கொண்டு கோபாலர் சிலை ஒன்றை செய்து பிருந்தாவனத்தில் பிரதிஷ்டை செய்தார். அந்த கோபாலர் ஒருவருக்கு சாட்சி சொல்ல வந்தார் இந்த ஊருக்கு. பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இங்கே இருந்து அருள் புரிந்து வருகிறார். இந்த கோயில்தான் சாட்சி கோபாலர் கோயில். இது பூரியிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் சாட்சி கோபால் என்ற சிறிய நகரத்தில் உள்ளது. இந்த கோயிலானது கலிங்க கட்டடக்கலை பாணியில் அமைந்துள்ளது. பூரி ஜெகநாதர் கோயில் போலவே உள்ளது. இங்கிருக்கும் கிருஷ்ணர் அழகாக புல்லாங்குழலை கையில் வைத்துக்கொண்டு வலது காலை இடது கால் பக்கத்தில் வைத்துக்கொண்டு காலில் சலங்கையுடனும் கையில் வளையலுடனும் தலையில் கிரீடத்துடனும் அழகாக காட்சி தந்து நமக்கு அருள் புரிகிறார். இவருக்கு இடது பக்கத்தில் சற்று முன்னே ராதா மாதா அழகாக இடது பக்கம் கொண்டை போட்டுக்கொண்டு புல்லாக்கு போட்டுக்கொண்டு கையில் துணியுடன் அவரை பார்த்தவாறும் கிருஷ்ணர் ராதாவை பார்த்தவாறும் அழகாக காட்சி தருகிறார்கள். இந்த கோயிலில் உள்ள பிரகாரத்தில் வெண்ணெய் கோபாலன், மதன் கோபன், நாராயணன் ஒரு சன்னதியில் அருள் புரிகிறார்கள். மற்றொரு சன்னதியில் ஸ்ரீராமர், ஸ்ரீ லக்ஷ்மணர், சீதா தேவி, ஜெகநாதர், பலராமர் ஆகியோர் அருள் புரிகிறார்கள். இந்த கோயிலின் கோபுரத்தின் மத்தியில் ஸ்ரீ நரசிம்மர் அருள் புரிகிறார். கார்த்திகை சுக்லபட்சத்தன்று நடைபெறும் ஆம்லநோமி ஒரு சிறப்பான திருவிழா ஆகும். அன்று ராதாமாதாவின் காலை தொட்டு சேவிக்கலாம். ஆகவே லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வருகிறார்கள். மற்ற வைணவ கோயில்கள் போல் அரிசியில் அல்லாமல் இந்த சாட்சி கோபாலர் கோயிலில் கோதுமையிலேயே பிரசாதம் செய்யப்படுகிறது. இந்த கோயிலின் வரலாற்றை திருமதி புஷ்பாராமன் வழங்க அனுபவிப்போம்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. அடியேன் நமஸ்காரம். இப்போ கிருஷ்ண லீலைகளை நம்ம அனுபவிக்கலாம். அதில் புரியல பக்கத்தில் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் சாட்சி சொல்லியிருக்கான் கிருஷ்ணன். அதை பற்றி இப்போ நம்ம அனுபவிப்போமா? புரி பக்கத்தில் கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு வயசானவர் இருந்தார். அந்த வயசானவர் ரொம்ப நல்ல செல்வந்தர். அவருக்கு 2 பிள்ளை ஒரு பொண்ணு. அவருக்கு இந்த பிருந்தாவனம் போய் கிருஷ்ணனை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் அவர் இந்த வேலை அதுலெல்லாம் ரொம்ப பிஸியாக இருந்ததால் அவரால் அதெல்லாம் போக முடியல. ஒரு கட்டத்துக்கு மேலே ஓய்வு வந்த உடனே சரி இதெல்லாம் நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி பிள்ளைகிட்ட கேட்குறார், அழைச்சின்னு போறியாப்பான்னு. இல்லையப்பா, எனக்கு வேலையெல்லாம் நிறைய இருக்கு, என்னால் முடியாது. மாட்டுப்பெண் கிட்ட கேட்குறார், அவளும் என்னால் முடியாதப்பா அப்படின்னு சொல்லிடுறான். இவருக்கு ஒரு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ அந்த வீதியிலேயே ஒரு 4-5 வீடு தள்ளி ஒரு பிரம்மச்சாரி பையன் இருந்தான். அவன் ரொம்ப ஏழ்மை பையன். அந்த பையன் கொஞ்சம் கொஞ்சமா உண்டியல்ல காசு சேர்த்துட்டே வரான். அவனுக்கும் இந்த பிருந்தாவன கிருஷ்ணனை சேவிக்கணும் அனுபவிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. சரி கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்துன்னு எப்ப நம்மளால முடியுறதோ அப்ப போகலாம் அப்படின்னு அந்த பையனும் நினைச்சுட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது இந்த வீதி வழியா போக வர இவர் திண்ணையில உக்காண்டிருப்பார் இந்த வயசானவர். அப்போ இந்த பையன் பார்த்துட்டு கொஞ்ச நாள் பேசிட்டு இருந்தான். அப்படியே அவளோட பழக்கம் கொஞ்சம் நன்னா பேச ஆரம்பிச்சா. அப்போ அந்த பையன் சொல்றான், இந்த மாதிரி எனக்கு பிருந்தாவனம் போய் சேவிக்கணும்னு ரொம்ப ஆசை, ஆனா எப்ப நிறைவேறுமோ தெரியல, கிருஷ்ணன் எப்ப காட்சி கொடுப்பானோ தெரியல அப்படின்னு அந்த பையன் சொல்றான். உடனே இந்த வயசானவர் சொல்றார், ஐயோ எனக்கும் அதே ஆசைதான், நானும் போகணும்னு ரொம்ப நாள் ஆசைப்படுறேன், ஆனா தோதுபடலை யாரும் என்னை கூட்டின்னு போக, ஒண்ணு பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறார். உடனே அந்த பையன் சொல்றான், என்ன அப்படின்னு. இல்ல என்கிட்ட செல்வம் இருக்கு, நீ எனக்கு உதவி பண்ணுவியா? என்ன வேணும்? உன் வழித்துணைக்கு நான் பாத்துக்கிறேன், என்ன நீ பாத்துக்கிறியா? பார்த்து ஆக்ஷன் போயிட்டு வரியா அப்படின்னு கேட்கிறார். சரி அப்படிங்கிறான் அந்த பையன். அவ 2 பேரும் அவ ஆத்துல சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
கிளம்பி போறா, பிருந்தாவனம் போறா. ரொம்ப நன்னா சேவிக்கிறா. அங்க எல்லாமே தெரு தெருவா ஒரு ஒரு வீதியிலையும் ஒரு ஒரு லீலை பண்ணியிருப்பான் குழந்தை கிருஷ்ணன். அதெல்லாம் அவ அனுபவிக்கிறா. ஒரு இடத்துல போகும்போது அவருக்கு உடம்பு முடியாம போயிடுறது இந்த வயசானவருக்கு. உடனே அந்த பையன் சொல்றான், நீங்க ரெஸ்ட் எடுங்கோ, உங்களை நான் பாத்துக்கிறேன், நன்னா உடம்பு குணமானவொடனே நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னு. சரிங்கிறான். ஒரு இடத்துல வச்சு நன்னா அவருக்கு நல்லா சேவெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான் இந்த பையன். அவருக்கு நல்ல ஜுரம், அந்த கஷாயெல்லாம் போட்டு கொடுத்து நல்லா கஞ்சியெல்லாம் போட்டு கொடுத்து நன்னா பார்த்துக்கிறான் அந்த பையன் அந்த வயசானவரை. எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவரும் நல்லா தெம்பாயிட்டார். இந்த பிருந்தாவன கிருஷ்ணனை இன்னும் ஒரு முறை போய் பார்த்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் அந்த சன்னதிக்கு அங்க போறா. போனா இந்த வயசானவருக்கு என்ன தோன்றது அப்படின்னா, இவன் நன்னா செய்யறானே, நன்னா பாத்துக்கிறானே, நம்ம மேடமும் செல்வம் நிறைய இருக்கு, அதுக்கு ஒன்றும் குறைச்சலே இல்லை, இந்த குழந்தை இவன் நன்னா பாத்துக்கிறான், நம்மளோட பொண்ணையும் நன்னா பாத்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றார், அப்பா நான் உன்னை மாப்பிள்ளையா ஏத்துக்கிறேன், என் பெண்ணை உனக்கு மணமுடித்து கொடுக்கிறேன், இந்த கிருஷ்ணன் அதற்கு சாட்சி அப்படின்னு சொல்றார். இந்த பையன் சொல்றான், ஐயோ வேண்டாம் சுவாமி, நீங்க எவ்வளோ பெரிய செல்வந்தர், நான் ஒண்ணுமே இல்லாதவன், என்கிட்ட போய் கொடுக்கலாமோ, வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறான். இல்லை இல்லை, நான் இப்ப சொல்றதுதான், இந்த கிருஷ்ணனை வச்சு சாட்சியா சொல்றேன், என் பெண் உனக்குத்தான் அப்படின்னு சொல்றார். சரின்னு கிளம்பி இவ அவ ஆத்துக்கு வந்தாச்சு. இந்த பையன் பத்திரமா கொண்டு போய் அவ ஆத்துல கொண்டு போய் விட்டுட்டு பாத்துக்கோங்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இந்த வயசானவர் சொல்றார் மாட்டு பெண்ணுக்கிட்ட, அம்மா என்னை நல்லபடியா கூட்டின்னு போயிட்டு வந்தான் அம்மா, அவனை நன்னா கவனிக்கணும் அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த மாட்டு பெண் சொல்றா, அதனால என்னப்பா ஒரு நாள் கூப்பிடுங்கோலே, தலைவாழ இலை போட்டு நன்னா தலிகை பண்ணி ஜம்முன்னு கவனிச்சு அமுச்சிடலாம்ப்பா, கூப்பிடுங்கோ அப்படின்னு சொல்றான். மாட்டு பண்ணு சொல்றான். அவர் சொல்றார் வயசானவர், இல்ல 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 அதெல்லாம் போராது அப்படிங்கிறார். நீ வேற என்னப்பா வேணும், 100 ரூபாய் வேணா தட்சிணை வச்சு கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்கிறான். அவர் சொல்றாரு, இல்லையம்மா என் பெண்ணை கொடுக்கறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு. ஐயோ அப்பா, யாரை கேட்டு இப்படிலாம் நீங்க பண்ணீங்க, நம்ம எங்க அவன் எங்க, ஏன் இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அவ பிள்ளை வந்தவனே அவ ஆம்டியா வந்தவனை சொல்லிடுறா எல்லாத்தையும். அப்பா இந்த மாதிரி பண்ணிட்டான். உடனே அவள்லாம் ஆத்துல சத்தம் போடுறா, என்னத்துக்கு இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னு. உடனே அந்த பையன் இவரை பார்க்க வரான். என்ன ஒரு வாரமா உங்களை வெளியிலேயே ஆளை காணுமே, உடல் நலம்தான் சரிதானே அப்படின்னு கேட்கிறான். அவர் சொல்றார், சரிதான் அப்பா, ஒன்னும் இல்லை அப்படிங்கிறார்.
உடனே அந்த மாட்டு பெண்லாம் சொல்லி கொடுக்குறா, இனிமே அவன் வந்தால் நீங்கள் பேசக்கூடாது, பழகக்கூடாது அப்படின்னு சொல்லித்தரான். சரின்னு அவரும் பேசாம இருந்துடுறார். திரும்பவும் ஒரு நாள் வரான். என்ன உங்களை திரும்பவும் பார்க்கவே முடியலையே, வெளியிலேயே வரலையே அப்படின்னு கேட்கிறான். இவர் ஒன்றும் இல்லைன்னு அப்படியே தலையை மட்டும் ஆட்டுறார். இல்லை, உங்க பெண்ணை மனமுடித்து கொடுக்குறேன்னு சொன்னேலே, அதனால ஒரு எட்டு வந்து பார்த்து கேட்டுட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்றான் இந்த பிரம்மச்சாரி பையன். அவர் சொல்றாரு, ஐயோ அதெல்லாம் இல்லப்பா, அன்னைக்கு ஏதோ ஒரு ஜுரம் வந்த வேகத்துல ஏதாவது உளறி இருப்பேனா இருக்கும், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. இவனுக்கு தூக்கி வாரி போடுறது, என்னது இது, கிருஷ்ணனை சாட்சியா வச்சு இல்லை சொன்னார், இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி, இல்லையே அன்னைக்கு நீங்க சொன்னேலே, தரேன்னு சொல்லி சொன்னேலே, உங்க பொண்ணை எனக்கு மனமுடிச்சு கொடுக்குறேன்னு சொன்னேலே, கிருஷ்ணனை சாட்சியா வச்சு இல்லை சொன்னேள் அப்படின்னு. இல்லையப்பா, அது ஏதாவது நான் எனக்கு தெரியாம ஏதாவது அந்த ஜுரத்துல ஏதாவது சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்றேன். இவன் உடனே இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ கிருஷ்ணனை வச்சு சொல்லிட்டாரே, இப்படி சொல்றாரே, பொய் சொல்றாரே அப்படின்னு ஊர் தலைவரெல்லாம் கூப்பிட்டுட்டான் பஞ்சாயத்துக்கு. அவளும் இந்த பக்கம் நிக்கிறா, இவனும் இந்த பக்கம் நிக்கிறான். அப்போ பஞ்சாயத்து தலைவர் கேட்கிறாரு, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு. இல்ல, நானும் இவரும் பிருந்தாவனம் போயிருந்தோம், கிருஷ்ணனோட சன்னதியில அங்க இவரோட பொண்ணை எனக்கு மனமுடிச்சு கொடுக்கறேன்னு சொன்னார், வாக்கு கொடுத்துட்டார் கிருஷ்ணனை சாட்சியா வச்சு, அதனால எனக்கு கொடுக்கணும் அப்படின்றார். அவர் வந்து வயசானவர் சொல்றார், இல்லை இல்லை, நான் ஏதோ அன்னைக்கு ரொம்ப ஜுரத்துல இருந்தேன், ஏதாவது தெரியாம உளறி இருப்பேன் போல இருக்கு, எனக்கு தெரிஞ்செல்லாம் நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா பிள்ளை மாட்டவனுக்கு பயந்துன்னு அப்படி சொல்றார். உடனே இந்த தலைவர் கேட்கிறார், உனக்கு வேற யார் சாட்சி இருக்கா இதுக்கு அப்படின்னு கேட்கிறார். அங்க யாரும் இல்லை, நானும் இவர் கிருஷ்ணன், மூணே பேர் தான், கிருஷ்ணன் தான் சாட்சி. உடனே ஊர் மக்கள்லாம் சிரிக்கிறார். கிருஷ்ணன் என்ன உனக்கு வந்து சாட்சி சொல்ல போறானா அப்படின்னு கேட்கிறான். இவர் சொல்றார், நிச்சயமா வருவான், கிருஷ்ணன் வந்து சாட்சி சொல்லுவான் அப்படிங்கிறான். இவ எல்லாம் சிரிக்கிறார், என்ன கிருஷ்ணனாவது வர்றதாவது அப்படின்னு சொல்றான். இல்ல இல்ல, நான் போய் கூட்டி கொண்டு வருகிறேன் அப்படின்னு பிருந்தாவனம் வந்தாச்சு இந்த பிரம்மச்சாரி பையன். போய் கிருஷ்ணனிடம் கேட்கிறான், கிருஷ்ணா உன்னை வைத்து கொண்டுதானே அவர் சொன்னார் பெண்ணை மனமுடித்து கொடுக்கிறேன்னு, இப்ப பாரு இல்லைன்னு சொல்லுகிறார், அதனால நீ வா அப்படின்னு சொல்றான் இந்த பையன். கிருஷ்ணன் உடனே கேட்கிறான், என்ன எங்க வர சொல்ற இப்போ நீ? என்னாலெல்லாம் அப்படி வர முடியாது. என்ன உன்னை சாட்சியா வச்சுன்னு தானே சொன்னார், அப்ப நீதானே சாட்சி, நீதானே வந்து சொல்லணும், வா என்னோட அப்படின்னு இந்த பிரம்மச்சாரி பையன் சொல்கிறார். உடனே கிருஷ்ணன் சொல்கிறார், சரி, நான் வருகிறேன் உன்னோடு, ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன அப்படின்னு கேட்கிறான் அந்த பையன். நான் உன்னுடன் வருவேன், சலங்கை போட்டுக்கொண்டு ஜல் ஜல் ஜல்னு உன் பின்னாடியே வருவேன். நீ முன்னாடி போக நான் பின்னாடி வந்து கொண்டே இருப்பேன். என் சலங்கை சத்தம் நின்றாலும் நீ திரும்பி பார்க்க கூடாது. என்னை நீ திரும்பி பார்த்தால் அந்த இடமே நின்று விடுவேன் நான் அப்படின்னு சொல்ற. சரி சரி, இந்த பிரம்மச்சாரி பையன் சொல்றான், சரி சரி வா என்னோடு சாட்சி சொல்ல வா, நான் திரும்பி எல்லாம் பார்க்க மாட்டேன் வா அப்படின்னு கூப்பிடுறான். கூப்பிட்டு கொண்டு வருகிறான். ஜல் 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 என்று கிருஷ்ணன் நடந்து வர, கமல துளி பட, அப்படியே என்ன அழகா பீதாம்பரம் எல்லாம் கட்டிண்டு வரான் கிருஷ்ணன். அந்த ஊரோட எல்லை வரும்போது நின்னுடுறது அந்த சலங்க சத்தம். இவனுக்கு எல்லை வந்தாச்சு, இப்ப போய் சலங்க சத்தம் காணுமே, கிருஷ்ணன் நின்னுட்டானா அப்படின்னு திரும்பி பார்க்கிறான். கண்ணன் நின்று விட்டான். ஏன் நின்னுட்ட, ஏன் வரமாட்டேங்கிற அப்படின்னு அந்த பையன் கேட்கிறான், பிரம்மச்சாரி பையன். கிருஷ்ணன் சொல்கிறான், நான் என்ன சொன்னேன், நீ என்னை திரும்பி பார்க்க கூடாதுன்னு தானே சொன்னேன். ஆனா என் மேல் நம்பிக்கை இல்லாமல் தானே நீ திரும்பி பார்த்தாய். நான் வரமாட்டேன், எல்லாரும் இங்கே கூட்டி கொண்டு வா அப்படின்னு சொல்ற. சரின்னு ஓடி போய் அந்த பையன் பஞ்சாயத்து தலைவர் ஊர் மக்கள்லாம் கிருஷ்ணன் வந்து விட்டான், எல்லையிலேயே நிற்கிறான், வாங்கோ அப்படின்னு கூப்பிட்டார். அதுக்கு அவள்லாம் சொல்றா, என்ன மூர்த்தி எடுத்துன்னு வந்துட்டியா, மூர்த்தி பேச போறானா அப்படின்னு கிண்டல் பண்றா. நீங்க வாங்கோ எல்லாரும் அப்படின்னு. சரின்னு எல்லாரும் வரா, வந்து நிக்கிறா. இவன் சொல்றான், இந்த பையன், அப்பா எல்லாரும் வந்தாச்சு, சாட்சி சொல்லு, இவர் சொன்னதை சொல்லு அப்படின்னு சொல்றான். உடனே கண்ணன், கமலவாய் கண்ணன் வாயை திறந்து பேசுகிறான். இந்த பிரம்மச்சாரி பையன் சொல்வது அனைத்தும் உண்மை. இவர் என் எதிரில்தான் சத்தியம் செய்து கொடுத்தார், தன் மகளை திருமணம் செய்து கொடுப்பேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தார் அப்படின்னு சொல்றோம். உடனே அந்த வயசானவர் கதறி அழறார். கிருஷ்ணனோட திருவடியை பிடித்து கதறி அழறார். கிருஷ்ணா மன்னிச்சுடு, மன்னிச்சுடு கிருஷ்ணா, தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சுடு கிருஷ்ணா அப்படிங்கிறார். உடனே அவ எல்லாம் பெண்ணை திருமணம் பண்ணி கொடுத்துதான் ஆக வேண்டும்னு எல்லாரும் சொல்றான். உடனே அவன் சொல்றான், யாரு அந்த பிரம்மச்சாரி பையன் சொல்றான், இல்லை கிருஷ்ணா எனக்கு வேண்டாம், நான் இந்த செல்வத்துக்காக இந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கல, அது வேண்டாம், உன்னை சாட்சியா வச்சு சொல்லிட்டாரே, இல்லைன்னு சொன்னா நீ பொய்யாயிடுவியே, அதற்காக தான் ஓடி வந்து உன்னை கூட்டிக் கொண்டு இங்கு வந்தேன் சாட்சி சொல்ல. எனக்கு வேண்டாம், திருமணமே வேண்டாம், இந்த ஜனங்களும் வேண்டாம், பொய் சொல்றவாளும் வேண்டாம் அப்படின்னு சொல்றான். உடனே கிருஷ்ணன் சொல்கிறான், இல்லை இல்லை, திருமணம் செய்து கொள் அப்படின்னா. இல்லை கிருஷ்ணா, நீயும் நானும் திரும்பவும் பிருந்தாவனமே போய்விடுவோம், உன்னை பார்த்து கொண்டே இருந்தால் அது போரும் எனக்கு அப்படிங்கிறான். இல்லை, நீ திருமணம் செய்து கொள், இதே இடத்தில் நான் குடிகொண்டு இருக்கேன்னு அந்த எல்லையிலேயே இருக்கிறான் கிருஷ்ணன். சாட்சி கோபாலன்னு பேரு. புரிக்கு போறவா எல்லாரும் அங்கே சேவித்து விட்டு வரலாம். கிருஷ்ணன் அவ்வளவு அழகு, அவ்வளவு அழகு, கொள்ளை அழகு, ரொம்ப அழகு, ரொம்ப நன்னா இருக்கும் கோவில். சேவிச்சுட்டு வாங்கோ கண்டிப்பா. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.
பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு செல்பவர்கள் இந்த சாட்சி கோபாலர் கோயிலை சேவித்தால்தான் அந்த யாத்திரை பூர்த்தியாகும் என்று நம்பப்படுகிறது. நாமும் இந்த கோயிலுக்கு சென்று சாட்சி கோபாலர் அருளை பெறுவோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.